மாடு பிடி தம்பி, குறி வச்ச ஏற வெல்லணும் விழுமான பாப்பா புடிச்சுப்பா. தமிழ்நாடு முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்காரு, நேரடியா புடிங்க. தொட்டு பாரு. முதல் பரிசு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக விளையாட்டு அமைச்சர் சார்பாகவும் இளைஞர் எழுச்சி நாயகன் துணை முதலமைச்சர் உதயநிதி சார்பாக பரிசு இருக்கு. துணை முதலமைச்சர் பேர சொன்னா தம்பி அருமையா பிடிச்சிருப்பான். அருமையான காலை, அருமையான கை. ரிவர்ஸ்ல பிடிக்காதீங்க, திருமணத்துக்கு அப்புறம் பிடிங்க. ஒரு ஆளு மட்டும் பிடிங்க. குறி வச்ச இலை விழுன்னு காலையில சொன்னீங்க, இப்ப ஒரு ஆளு கூட பிடிக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு தம்பி பாஞ்சிட்டாப்புல விட்டுறாத, நல்லா பிடி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் காசவட நாடு நடுவூர் எம்ஜே குரூப்ஸ் மணி மாடுப்பா. புடிச்சுப்பார் புடிச்சுப்பார், ஒரு ஆளை மட்டும் பிடி. துணை முதலமைச்சர் பேர சொன்ன அருமையா பிடி விட்ட தம்பி. துணை முதலமைச்சர் சார்பாக சட்டத்துறை அமைச்சர் அவர்களும் அண்ணன் மெய்யநாதன் அவர்களும் மாவட்ட செயலர் கே கே செல்லப்படி செல்வப்பட்டி பி எம் ஏ அன்னராஜ் மாடுப்பா. புலவாய்ப்பட்டி பி எம் ஏ அன்னராஜ் மாடு. அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்ல முயற்சி, வீரர் நல்ல முயற்சி. இந்த ஒரு புடி மட்டும் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
காவல்துறை எப்போதும் கீழே இறங்கக்கூடாது. சொன்னா உடனே இறங்கணும், மேலே தான் நிக்கணும்.
உங்களுக்கு தான் சொல்றேன், அந்த மாடி வீடு டேமேஜா இருக்கு. உங்க வீடுனா நீங்க மட்டும் உட்காந்துங்க, மேல உட்காந்து எல்லாம் இறங்கணும்னு சொல்லிட்டாங்க. தமிழ் அப்படியே கொஞ்சம் க்ளோஸ் பண்ண ஒரு அஞ்சு நிமிஷம்,
அண்ணே மாடு அவுக்காதீங்கன்னா அவுக்காதீங்க. நீங்க பேசிட்டு இருக்காரு, போலீஸ் இன்ஸ்பெக்டர் சார் உள்ள இருக்காரு, அவுத்து விடுங்க.
ஒரு நிமிஷம் க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணுங்க, மாடு போட்டோம்.
விட்டுருங்க பிரதர், வீரர் ஜெயிச்சார், விட்டுருங்க.
க்ளோஸ் பண்ணுங்க, க்ளோஸ் பண்ணியாச்சா தமிழ? க்ளோஸ் பண்ணியாச்சா? ஏ மாட்டு இல்லையா?
இழுத்துட்டு போப்பா, உரிமையாளர் மாடு இழுத்துட்டு போ.
இழுத்து போய் மாட்டா. ஏய்.
கோயில் மாடு துண்டி கருப்பு கோயில் மாடு அவுத்து விடுப்பா, கொஞ்சம் உள்ளார விடுங்கப்பா.
முடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒன்றிய செயலர் கோபுரம் தமிழக சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு. ரொம்ப பிடிக்காதீங்க தம்பி. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. கந்தர்வக்கோட்டை ஒன்றிய மருங்குருணி பால்ராஜ் மாடு. கடைசி தம்பி பால்ராஜ் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் கொசவப்பட்டி ஆண்டார் மாடு குட்டி வேதாப்பா. புடிச்சுப்பா, தொட்டு பார், தொட்டு பாரு. வீரரா காலைன்னு பார்த்தலாம். ஒன்றிய செயலர் கோபுரம் தமிழை உலகம் சிறப்பு ரொக்க பரிசு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் வழங்கும் சிறப்பு ரொக்க பரிசு. மாவட்ட தலைவர் பர்வேஸ் வழங்கும் மாமன்ற உறுப்பினர் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா படி. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் சார்பாக ரொக்க பரிசு வாங்கி தம்பி தளபதி விஜய் சார்பாக. இந்த வாழமரத்தை தூக்கி ஓரம் போட்டு பிரதர். அந்த வீரர் இங்க ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் நினைச்சி வந்தாலே அமைக்க முடியாது. நல்லா பிடிக்க விட்டுறாத தம்பி. வீரர் வெற்றி பெற்றார். நல்ல வீரர்.
மதுரை மாவட்டம் தேனூர். புரிஞ்சுப்பார். மாடு வெற்றி பெற்றது. அடுத்து கடைசி மாடு பேச்சு. ஒரு ஆள் மட்டும் மத்த ஆள் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. அருமையான மாடு உள்ள நிக்கிற பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு ஆள் மட்டும். தம்பி வேகமா மேல ஏற மாட போறானே, மாட ஏறான மேல ஏறிட்டானே பேரு கேட்டல. புடிப்பார். ஒரு ஆள் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர், யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். இந்த வீரர் தான் நல்லா பிடிக்கிறாங்க உண்மையிலே தரமா. காலையிலிருந்து சிறப்பா மாட நல்ல நல்ல மாட பிடிக்கிறாங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருமையான வீரர், அருமையான காலை. இந்த ஒரே ஒரு பிடிச்சா மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. அந்த வீரர் உண்மையில தரமா பிடிக்கிறாங்க. டிஸ்டர்ப் இல்லாம யார் மாடு துண்டு சுத்திராதீங்க, நீங்களே வெளில போயிருங்க, யாருமே பண்ணாதீங்க. நல்ல வீரர் பிடிங்க. அது மாதிரி கைத்தட்டி பாராட்டுவாங்க. விராலிப்பட்டி செல்வராஜ் மாடு தொட்டு பாரு. சூப்பர், அருமையான காலை, அருமையான வீரர். புதுக்கோட்டை நரிமேடு ராஜ.